ஜெய்பீம். தொடர்ந்து தமிழகத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது வன்கொடுமை வழக்குகள் குவிந்து கொண்டே இருக்கிறது. அதில் குறிப்பாக நாங்குநேரியை சேர்ந்த மாணவன் சின்னதுரையும் அவனுடைய சகோதரியும் அவனுடைய இல்லத்திலேயே மாற்று ஆதிக்க சாதியை சேர்ந்த மாணவர்களால் கடுமையாக தாக்கப்பட்டு வெட்டப்பட்டு திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரியில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் சிகிச்சை பெற்று திரும்பி தேர்வு எழுதி தேர்விலே சிறப்பான மதிப்பெண்களை 600க்கு 469 மதிப்பெண்களை பெற்று தற்சமயம் பாளையங்கோட்டையிலே ஒரு தனியார் கல்லூரியில பிகாம் படித்துக் கொண்டு அந்த மாணவன் 3 நாட்களுக்கு முன்னால் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் மூலம் பழகிய நண்பர்கள் இன்விடேஷன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அழைத்து அவரை கடுமையாக தாக்கி மீண்டும் ஒரு மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாக்கியிருக்கிறார். தொடர்ந்து தமிழகத்தில் குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் தாக்கப்படுகிறார்கள். இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கல்வியின் மூலம்தான் இந்த சமூகத்தினுடைய விடியலை ஏற்படுத்திவிட முடியும் என்று சொன்னார்கள். அதன் வாயிலாக பல்வேறு சமுதாய தலைவர்களும் அதையே வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். மாற்று சமூகத்தினர், குறிப்பாக தென் தமிழகத்தில் இந்த ஆதிக்க சாதி மாணவர்கள் ஒரு மிகப்பெரிய வன்மத்தை மனதில் வைத்துக்கொண்டு தாழ்த்தப்பட்ட மாணவர்கள், குறிப்பாக சிறப்பாக படிக்கிற மாணவர்களை திட்டமிட்டு தாக்குதலை மேற்கொள்வது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதில் முழு மூச்சாக இந்த சின்னதுரையை தொடர்ந்து தாக்கி கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆதிக்க சாதியை சேர்ந்த மாணவர்கள். தமிழக அரசானது ஓய்வு பெற்ற மாண்புமிகு சந்துரு அவர்களுடைய தலைமையில தமிழகம் முழுவதும் இருக்கிற கல்வி நிலையங்களில் தாழ்த்தப்பட்ட மாணவர்களுடைய தாக்குதல் எவ்வாறு இருக்கிறது என்கிற அறிக்கையை தாக்கல் சொல்லி முதல்வர் அவர்கள் ஆணையிட்டு சந்துரு அவர்கள் தாக்கல் செய்த தன்னுடைய 600 பக்க அறிக்கையில் அவர் மிக வேதனையாக குறிப்பிடுகிற ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், தமிழகம் முழுவதும் இருக்கிற இந்த கல்வி நிலையங்களில் இருக்கிற கல்வி நிலைய அதிகாரிகள் அவரவர்கள் கல்வி நிலையங்களில் இதுவரை ஏற்பட்டிருக்கிற தாழ்த்தப்பட்ட மாணவர் மீதான தாக்குதல் குறித்த விவரங்களை எனக்கு தெரிவிப்பதற்கு தயங்குகிறார்கள், இல்லை என்று சொல்லுகிறார்கள் என்று தெரிவிக்கிறார். அப்படி என்று சொன்னால் 2022 இந்த திராவிட மாடல் அரசு பதவியேற்ற பிறகு 2022 1723 வழக்குகள் இந்த வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் தாக்கல் புகார் செய்யப்பட்டு தாக்குதலாகி இருக்கிறது. அது தொடர்ந்து 2023 1903 வழக்குகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 2024 2023 வழக்குகளாக இந்த வன்கொடுமை தடுப்புச் சட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆதிக்க சாதியை சார்ந்த கல்வி நிலைய அதிகாரிகள் அந்த கல்வி நிலையங்களில் ஏற்பட்ட புகார்களை, அங்கே ஏற்பட்ட பிரச்சனைகளை ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியின் முன்னால் சொல்ல தயங்குகிறார்கள் என்று சொன்னால், இந்த வன்மம் ஆதிக்க சாதியை சேர்ந்த மாணவர்கள், இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, அரசாங்கத்தில் இருக்கிற ஆதிக்க சாதியை சேர்ந்த அதிகாரிகளிடம் இருக்கிறது என்கிற ஒரு மிகப்பெரிய மனவேதனையை இந்த நேரத்திலே நாங்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கோம். சின்னத்துரை அவர்கள் பாதிக்கப்படுகிற பொழுது அவன் என்ன விதமான கஷ்டங்களை அனுபவித்தான் என்று கூறுகிற போது சொல்கிறான், அவனுடைய கிராமத்திலிருந்து அந்த கல்வி நிலையத்தை நோக்கி பேருந்தில் வருகிற போது ஆதிக்க சாதியை சேர்ந்த அனைத்து மாணவர்களும் அவனுடைய ஸ்கூல் பேக்கை இவனிடம் கொடுத்து இவனை சுமக்க செய்திருக்கிறார்கள். அவன் அந்த பஸ் ஸ்டாண்டிலிருந்து இறங்கி கல்வி நிலையம் செல்லுகிற வரையில் 4-5 ஆதிக்க சாதி மாணவர்களுடைய பேக்கை அவனுடைய தோள் மீது சுமந்து வர செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவன் மிக ஏழ்மையானவன், அவனுடைய பாக்கெட்டில் இருந்த பணத்தை எடுத்து இவர்கள் பிரயாணம் செய்வதற்கு பஸ்ஸிலே டிக்கெட் எடுக்க வைத்திருக்கிறார்கள். அரசு என்று சொல்லுகிற இந்த சனாதன அரசு இப்பொழுது ஆட்சி செய்கிற பல்வேறு மாநிலங்களில தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வன்கொடுமை புகார்கள் குறைகிறது. இந்த சமூக நீதி அரசு, பெரியார் கண்ட அரசு என்று சொல்லுகிற திராவிட மாடல் அரசு சொல்லுகிற தமிழகத்திலே நாளுக்கு நாள் இந்த சாதிய வன்கொடுமை புகார்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், எங்கே இங்கே சமூக நீதி நிலைநாட்டப்படுகிறது? பல்வேறு மாநிலங்களில், அதிலும் குறிப்பாக கேரளா, அருணாச்சல பிரதேஷ், கோவா மற்றும் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசிலெல்லாம் இந்த கிறிஸ்துவ மைனாரிட்டி மக்களுக்கு மீதான அடக்குமுறைகள் சற்று இந்த கடந்த 3-4 நாட்களிலே குறைந்து கொண்டே இருக்கிறது. எனவே சனாதன அரசு மைனாரிட்டி மக்கள் மீதான கொடுமையை அதிகரித்துக் கொண்டு என்று சொல்லுகிற இந்த சூழ்நிலையில் நீங்கள் NCRB என்கிற தேசிய இந்த கிரைம் ரெக்கார்ட் பியூரோவினுடைய அடிப்படையில் பார்த்தீர்கள் என்று சொன்னால், எங்கெல்லாம் பிஜேபி அரசு தற்சமயம் ஆட்சியை பிடித்திருக்கிறதோ, எங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள் அதிக மக்கள் தொகை இருக்கிறார்களோ, அங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள் மீதான இந்த கொடுமைகள் குறைய ஆரம்பித்திருக்கிறது. இந்த திராவிட மாடல் அரசு சமூக நீதி அரசில தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் மீதான வன்கொடுமைகள் அதிகரிக்கிறது. இது உண்மையாக இந்த தாழ்த்தப்பட்ட மாணவர்களை சமூக நீதியை யார் வளர்க்கிறார்கள்? இந்த அனைவரும் சனாதனத்தை நாம் எதிர்க்கிறோம், சமூக நீதியை ஆதரிக்கிறோம். ஆனால் சனாதன அரசு இருக்கிற மாநிலங்களிலே தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதான புகார்கள் குறைகிறது. சமூக நீதியை ஆதரிக்கிற அரசு நிர்வாகத்திலே தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதான புகார்கள் அதிகரிக்கிறது. இது எதை காட்டுகிறது அப்பொழுது என்று சொன்னால், உண்மையான சமூக நீதி எங்கே இருக்கிறது? சமூக நீதியை மட்டும் பேசுகிற இந்த ஆட்சியாளர்கள் சமூக நீதியை இந்த மண்ணில் உண்மையாக கடைபிடிக்கிறார்களா? என் சின்னதுரையும் அவன் தங்கையும் அவனுடைய இல்லத்திலேயே மாற்று சமூகத்தினர் கடுமையாக வெட்டப்பட்டார்.
இந்த அரசு வெட்டிய குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்குமே ஆனால், அவர்களுக்கு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்குமே ஆனால், அவர்கள் இது போன்ற குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் மீது, மாணவர்கள் மீது கடுமையான சட்டங்கள் பாயும் என்கிற சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்குமே ஆனால், மீண்டும் ஒரு தாக்குதல் சின்னைதுரை மீது இது போன்ற மாணவர்களால், நண்பர்களால், படிக்கிற இளைஞர்களால் ஏற்படுத்திட முடியுமா? அப்படி என்று சொன்னால் இந்த ஆதிக்க சாதி மாணவர்கள், இளைஞர்கள் மீது தாழ்த்தப்பட்ட மாணவர்களை, இளைஞர்களை தாக்கினால் மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கையே சீரழிந்துவிடும், அரசு மிக தீவிரமாக இதிலே ஈடுபடும் என்கிற ஒரு உணர்வு இருக்குமே ஆனால் மீண்டும் ஒரு சம்பவம் அந்த குறிப்பிட்ட மாணவனுக்கு ஏற்படுமா? இதிலே எங்கே இருக்கிறது சட்டம் ஒழுங்கு? இதிலே இந்த தமிழகத்திலே சமூக நீதி மண் என்று சொல்லுகிற ஆட்சியாளர்கள் மத்தியிலே ஒரு தாழ்த்தப்பட்ட மாணவனுக்கு எங்கே இருக்கிறது பாதுகாப்பு? ஒரு மாணவன் ஒரு கெட்ட ஒழுக்கங்களை கொண்ட மாணவனாக இருந்தால், கெட்ட பழக்கங்களை கொண்ட மாணவனாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு மாணவர்கள் மத்தியிலே ஒரு எதிர்ப்பும் ஒரு எதிரிகள் உருவாகும். ஆனால் இந்த சின்னதுரையை பொறுத்தவரை அரசு மருத்துவமனையில் 6 மாதமாக அவன் உள்நோயாளி இருக்கிறான். ஆசிரியர்கள் சென்று அவனுக்கு சில நேரங்களிலே, சில மணி நேரங்களில் மட்டும் மருத்துவமனையில இந்த பாடங்களை குறித்து விளக்குகிறார்கள். அவன் 600க்கு 469 மதிப்பெண்களை ஒரு உள்நோயாளியாக இருக்கிற, ஒரு நோயாளியாக இருக்கிற மாணவன் எடுக்கிறான் என்று சொன்னால், அவனுடைய அந்த படிக்கிற அந்த சிறந்த பண்பு, அந்த ஒழுக்கம் இல்லாத ஒரு மாணவனால் உள்நோயாளியாக இருக்கிற, அதுவும் 6 மாதமாக கைகள் வெட்டுப்பட்டு கிடக்கிற மாணவனால் எடுக்க முடியுமா என்று நீங்கள் பார்க்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் ஒரு ஒழுக்கமாக, நல் ஒழுக்கமாக சிறந்த படிக்கக்கூடிய ஒரு மாணவனுக்கே இந்த இழிநிலை ஏற்படுகிறது இந்த மண்ணில் என்று சொன்னால் அப்போது யாருக்கு இருக்கிறது பாதுகாப்பு? அம்பேத்கரியத்தை ஆதரிக்கிற கல்வி ஒன்று இந்த சமூக மாற்றம் என்று உணர்ந்து இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாம் சிறப்பாக படித்து விட்டால், சிறந்த அதிகாரிகளாக உருவாகிவிட்டால், சிறந்த மனிதர்களாக உருவாகிவிட்டால் இந்த சமூகம் மிகப்பெரிய விடியலை நோக்கி சென்றுவிடும் என்கிற இந்த நிலை வரக்கூடாது, இவர்கள் மீண்டும் அடிமைகளாக இருக்க வேண்டும் என்கிற உள்நோக்கத்தின் அடிப்படையில் தான் ஆதிக்க சாதியை சார்ந்த மாணவர்கள், இளைஞர்கள், அதிகாரிகள், அந்த சமூகம் அனைவருமே விரும்புகிறார்கள். எனவேதான் ஒட்டுமொத்தமாக ஆதிக்க சாதியை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள், கல்வி நிலைய அதிகாரிகள், அவர்களுக்கு உதவுகிறவர்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து கொண்டு ஆதிக்க சாதி மாணவர்களை ஊக்குவிப்பதன் காரணமாகத்தான் தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் தொடர்ந்து இந்த சமூக நீதி மண் என்று பறைசாற்றிக் கொள்ளுகிற இந்த திராவிட மாடல் அரசில தொடர்ந்து தாக்கப்படுகிறார்கள் என்பதை புரட்சி பாரதம் சார்பாக கடுமையாக, வன்மையாக கண்டிக்கிறோம்.